கீரை பொரியல் அப்படின்னாலே தேங்காய் திருவி போடுறது தான் நீங்கள் வழக்கமாக வச்சுருக்கீங்கன்னா பழக்கத்தை கொஞ்சம் மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருந்துச்சு. அடுப்பில் வானொலி வச்சு எண்ணெயை ஊற்றுறோம். எதுக்கு இந்த லாங் ஷாட்? என்னோடய எண்ணெய் டப்பாவை காட்டுறேன், ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல. அதுக்கப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு போடுறோம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வெடிச்சதுக்கப்புறம் சீரகம் நான் போட்டுக்குவேன் எந்த கீரை பொரியல் செஞ்சாலும். அதுக்கப்புறம் 2 வரமிளகாய் கிள்ளி போட்டு நறுக்கின வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்குறோம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா கழுவி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க மிளகு தக்காளி கீரையை உள்ளே இறக்குறோம். அப்படியே தண்ணி எதுவும் சேர்க்காம மூடியும் போடாமல் அந்த கீரை தானாக சுண்டும். சுண்ணதுக்கப்புறம் தேவையான உப்பை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ கீரை வதங்கினதுக்கப்புறம் நடுவில் ஒரு குழி மாதிரி பண்ணுங்க, ஓரமாக ஒதுக்கி கொடுங்க கீரையை. இப்போ இந்த குழியில் என்ன பண்ணால் இந்த 2 முட்டையை உடச்சி ஊற்ற போகிறோம். உடச்சி ஊற்றி இப்போ ஆஃப் பாயில் போட்டு இப்படி சாப்பிட போகிறோம். அப்படிலாம் இல்லைங்க, இந்த முட்டைக்கு தேவையான பெப்பரும் கொஞ்சம் உப்பும் போட்டு நல்லா அப்படியே வெந்ததுக்கப்புறம் அப்படியே கீரையோடு சேர்ந்து ஒரு மிக்ஸை கொடுத்ததுக்கப்புறம் சாப்பிட்டு பாருங்களேன், நம்பவே மாட்டீங்க. இதுக்கப்புறம் இந்த மாதிரி பொரியல் செஞ்சு கொடுன்னு கேட்பீங்க. இந்த மாதிரி ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவ்வளோதான்.